16 வயசுல படிக்கக்கூடிய கணக்குக்கு அதுக்கடுத்து 8 வயசுல 24 வயசுல ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமண வாழ்க்கையை நிர்ணயம் செய்யக்கூடிய காலகட்டங்கள். பெண்ணாக இருந்தால் திருமணம் 24 வயசுக்குள்ள பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஆணாக இருந்தால் ஜீவன சம்பந்தப்பட்ட விஷயத்தை செய்யணும். இப்ப இந்த ஜாதகர் எதனுடைய அடிப்படையில் இருக்கிறாரு? 24 வயசுல இருந்து 32 வயசுக்குள்ள திருமணம் பண்ணி தனக்கு தன்னுடைய குடும்பத்தை பயணிக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயத்தை இவர் தயார்படுத்தி கொண்டு அடுத்து தனக்கு என்ன காரணத்துக்காக வேண்டி என்ன நோக்கத்துக்காக வேண்டி இந்த பூலோகத்தில் பிறந்தமோ, எப்படி நம்முடைய தாய் தகப்பன் அவர்களுடைய சந்ததியை விருத்தி பண்ணுவதற்காக வேண்டி நம்மளை ஈன்றார்களோ அது மாதிரி நம்ம அடுத்த ஜெனரேஷனை உருவாக்கக்கூடிய காலகட்டங்கள் என்ன கேட்டீங்கன்னா 24 வயசுல இருந்து 32 வயசு வரை. இது இந்த காலகட்டங்களில் இறைவன் இயற்கை ஒரு ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு மனிதனுக்கு பிறந்த மனிதனுக்கு செய்கின்றான். 32 வயசுல இருந்து 40 வயசு வரைக்கும் அவன் பொருளாதாரம், தொழில் சார்ந்த விஷயங்கள், தன்னை தற்காத்துக் கொள்ளுதல், தன்னோடு சேர்ந்தவர், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணுக்கு மட்டும் முன்னுரிமை கிடையாது. அப்ப 40 வயசுக்குள்ள அவனுக்கு தேவையான விஷயங்களை ஜீவனத்தை அவன் தயார்படுத்தி கொண்டால் அவன் மட்டுமல்ல அவன் சந்ததியும் அவன் உருவாக்கக்கூடிய சந்ததியும் பொருளாதாரத்திலையும் வாழ்க்கையிலையும் பொருளாதாரம் பலப்படும் போதே வாழ்க்கையிலும் சிறப்பாக வருவான். 40 வயசுக்குள்ள அவன் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, அரசு சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு தொழிற்சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, 40 வயசுக்குள் ஒரு மனிதன் தன்னுடைய ஜீவனத்திற்கு சரியான முறையில் அவன் பயன்படுத்தி கொண்டாலே அவனுடைய குடும்பம் தலை தோங்கும், கிரகங்கள் தனிப்பட்ட முறையில் இயங்கும். அப்ப 40 வயசுக்குள்ள ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில 16 வயசுல படிச்சு முடிச்சிடணும், 24 வயசுல ஒரு தொழில் சார்ந்த விஷயத்துக்கு நோக்கி போகணும், 32 வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டிகளை பெற்றுக்கணும், 40 வயசுக்குள்ள அவன் ஜீவனத்தை அமைத்து விட வேண்டும். அதற்கு மேல அவன் முன்னேற்றினானா இயற்கை அவனுக்கு வழி கொடுக்காது. வாழ்க்கையில வாழ்வாதாரத்துக்காக வேண்டி வாழ வேண்டிய சூழ்நிலைகளுக்கே அவன் பயணமாக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். இப்ப அவருக்கு வயசு எத்தனை? இவருக்கு வயசு எத்தனை? 29 முடிஞ்சு 30 நடக்க ஆரம்பிச்சு போதா? ரைட். இப்ப இவருடைய காலகட்டத்துல எந்த காலகட்டத்தில் இவர் இருக்கிறார் சொல்லுங்க. சும்மா லக்கணாதிபதி பலம் இழந்து போயிட்டான், லக்கணத்துக்கு எல்லாமே உட்கார்ந்து இருக்கிறான், ராகு இங்கே உட்கார்ந்து இருக்கிறான், அதெல்லாம் அப்புறம் விட்டுலாம். அடிப்படை விஷயம் என்று ஒன்று வேணும். சும்மா வந்து பிரைஸ் மட்டும் கரெக்டா இருந்தா மட்டும்தான் அடிப்படை விஷயங்கள் வேண்டும். இத விஷயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்துவதுதான் இந்த ஜாதகத்தை போட்டுக்கிறார். இப்ப இந்த ஜாதகத்தினுடைய அமைப்புல என்ன பயணத்தில் இருக்கிறான்னு கேட்டீங்கன்னா, வருமானத்திற்காக வேண்டியும் தன்னுடைய வாழ்க்கைக்காக வேண்டியும் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இவருக்கு வருமானம் சரியாக அமைந்து விட்டதா? திருமணம் அமைந்ததா? அமையவில்லையா? அப்படி பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏன் அமையல?
அப்ப இந்த 24 வயசுல இருந்து 32 வயசு வரைக்கும் ஒரு மனிதனுடைய என்னதான் படிச்சு பொருளாதாரம் எடுத்தாலும் ஒரு அந்த ஜாதகருடைய தகப்பன் பலம் உள்ளவனாக இருக்கணும், சிறந்த வழிகாட்டுதலாக இருக்கணும். அவனை தனக்கு தன்னுடைய குழந்தைகளுக்கு ஒரு சரியான தொழிலையும் சரியான குடும்பத்தையும் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை அந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகருடைய ஒவ்வொரு ஜாதகருடைய தகப்பன் சாரம் பலம் பெற்று விட்டாலே அந்த இடத்தை விட்டு அவன் நகர்ந்து பெரிய ஆளாகி போயிடுவான். இந்த படிக்கக்கூடிய காலகட்டத்திலையும் ஒரு மனிதன் திருமணம் பண்ணக்கூடிய காலகட்டத்திலையும் குழந்தை பேர் வரக்கூடிய காலகட்டத்திலையும் அந்த ஜாதகருடைய தகப்பனுடைய வலிமை கொண்டு இருந்தால் அவன் தனிப்பட்ட அவனுடைய உழைப்பு, திறமை, படிப்பு எல்லாம் இருந்தாலும் வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ அவனுடைய வாழ்க்கை குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு சூனியமாக அமைந்துவிடும். உண்டா இல்லையா? இப்ப இந்த ஜாதகத்துல இவருக்கு இவருடைய வாழ்க்கை என்ன, இவருடைய அமைப்பு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவருக்கு லக்கணம் என்ன லக்கணம்? தனுஷு லக்கணம். அப்ப லக்னாதிபதி ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி பலம் பொருந்தி இருந்தால் அவன் 3, 6, 8, 12 மறைந்தாலோ அல்லது நீச்ச பலன் பெற்றிருந்தாலோ சிறப்பில்லை என்பது நமக்கு ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்குது. அதை நம்ம குருமார்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப லக்னாதிபதி பலம் பொருந்தவில்லை என்றால் அந்த ஜாதகத்திற்கு பலம் இல்லை என்பதுதானே அர்த்தம். இப்ப லக்னாதிபதி பலம் பொருந்திட்டானா அந்த ஜாதகத்திற்கு லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறான்?
12ஆம் இடத்துல
Right, okay. அப்ப இந்த ஜாதகத்திற்கு லக்னாதிபதி பலமா பலம் இல்லையா?
பலம் இல்லை.
பலம் இல்லைன்னு சொல்லிட்டோம். ஓகே, எதன் மூலியமாக இந்த ஜாதகத்திற்கு பலம் இல்லை? ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரிக்கு போறான், தொண்டை வலியா, கண்ணு வலியா, காது வலியா, இல்ல தலை வலியா, இல்ல முதுகு தண்டுவட வலியா, இல்ல இருதய வலியா, நுழைவு வலியா, உள்ள வந்து பாத்தீங்கன்னா குடல் சம்பந்தப்பட்ட விஷயமா, அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயமா, எதன் மூலியமாக அவனுக்கு சரியில்லை பார்க்கணுமா வேண்டாமா? இந்த லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு 12ஆம் இடத்துல மறைஞ்சிட்டாலே லக்னாதிபதி உச்சம் ஆட்சி மூலத்திரிகோணத்தில் அமைந்து விட்டால் அவன் மிகச் சிறப்பான அவனுடைய வாழ்க்கை பலம் இருக்கும் சொல்றாங்களே, அதெல்லாம் நடக்குதா? அப்ப இந்த லக்னாதிபதி பலமிடத்தில் போனால் நடக்காம இருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜாதகருடைய அடிப்படையில சரி லக்னாதிபதி கெட்டு போயிட்டான், ஓகே. இந்த லக்னாதிபதிக்கு அடுத்த ஸ்தானத்துக்கு உண்டான கிரகம் லக்னம் 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், அதாவது கேந்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த 1, 4, 7, 10 பாவகங்களுக்கு கொடுக்கக்கூடிய கிரகங்களுக்கு ஒரு பலமான ஒரு சூழ்நிலைகளை நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கா இல்லையா? சரி, லக்னாதிபதி 12 மறைஞ்சிட்டான். இப்ப அந்த ஜாதகத்திற்கு லக்னத்துக்கு 4ஆம் இடத்துக்கு அதிபதி யாரு?
குரு தான்.
அவரே லக்னாதிபதி. ஓகே, லக்னாதிபதி.
ஓகே.
அப்ப லக்னாதிபதியும் அவரே, லக்னத்துக்கு 4ஆம் இடத்துக்கு உண்டான சுகஸ்தானாதிபதி அவரே. சுகஸ்தானாதிபதி என்ன? நம்ம சொல்லக்கூடிய 2ஆம் இடம் என்பது வந்து தனக்கு அமையக்கூடிய குடும்பம், தனக்கு அமையக்கூடிய வாழ்க்கை, அந்த சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் அவன் வாழ்க்கை வாக்கு மூலியமாக வருமானத்தை ஏற்படுத்தி தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய வாழ்க்கையும் எப்படி. அப்ப இந்த ஜாதகத்துல லக்னாதிபதி லக்னத்துக்கு 4ஆம் இடத்துக்கு சுகாதிபதி பாதிக்கப்பட்டுட்டான் என்ற ஒரு கணக்கு உண்டு, சரியா? ஆனால் சரி, இப்ப பாதிக்கப்படுறது இவர் தொழில பாதிக்கப்படுவாரா, இல்ல குடும்ப ரீதியாக பாதிக்கப்படுவாரா, இல்ல இவர் வந்து பாத்தீங்கன்னா குடும்பம் எல்லாம் இருந்து தனிப்பட்ட முறையில தனியா போய் வாழ்ந்து பாதிக்கப்படுவாரா, எந்த நோக்கத்துக்காக வேண்டி பாதிக்கப்படுவார்னு ஒரு கணக்கு பண்ணணுமா பண்ணக்கூடாதா? பண்ணணுமா பண்ணணுமா? பொது வைத்தியம் ஜென்ரல் வைத்தியம் பார்க்கறதுக்கு சிறப்பு வைத்தியம் பார்க்கறது, சிறப்பு வைத்தியம் பார்க்கறது சிறப்பா, அல்லது பொது வைத்தியம் பார்க்கறது சிறப்பா? சிறப்பு வைத்தியம். இப்ப இந்த சிறப்பு வைத்தியம் என்னவா இருக்கும்? சரி, ரைட், ஓகே. இப்போ 1ஆம் இடம் 4ஆம் இடம் இந்த ஜாதகத்துல குரு பகவான், 7ஆம் இடத்துக்கு அதிபதி யாரு? புதன் பகவான். 10ஆம் இடத்துக்கு அதிபதி சரி, இந்த புதன் பகவான் எங்க இருக்கிறாரு?
புதன்.
லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல வந்து புதனோட சேரும். லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல 7ஆம் இடத்துக்கு அதிபதியும் 10ஆம் இடத்துக்கு அதிபதியும் சிறப்பா இருக்கிறார். சரியா?
ஆமாங்க ஐயா.
புதன் என்பது யாரு? 7ஆம் இடத்து இந்த ஜாதகத்திற்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதி 10ஆம் இடத்துக்கு அதிபதி. அதாவது தனக்கு வரக்கூடிய கடசல ஸ்தானாதிபதி, அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய ஜீவன ஸ்தானாதிபதி. இவர் பலமா இருக்கிறார். இருக்கிறாரா? இருக்கிறாரா?
ஆமாங்க ஐயா.
4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கிறார். பொதுவாகவே கிரகங்கள்ல கிரக சேர்க்கையில சூரியனும் புதனும் இணைந்து விட்டாலே அது புதன் ஆதித்ய யோகம் என்று. புதன் ஆதித்ய யோகம் என்றால் என்ன? விகடகவி. அது போய் என்ன கேட்டீங்கன்னா உங்களுக்கு மற்ற விஷயங்களை சுற்றி பார்ப்பது, மற்ற விஷயம் உலக விஷயங்களை உற்று நோக்குவது. 64 கலைகள்ல வந்து பாத்தீங்கன்னா கவிதை, பாடல், அதுபோக இயற்கை, எண்ணங்கள், செயல்பாடுகள், கவிதைகள், அதுபோக எனக்கு கட்டுரைகள், எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேதங்கள், மந்திரங்கள், சாஸ்திரங்கள், இது பூரா சொல்லக்கூடிய விஷயம் யாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான். அவன் சூரியனோடு சேர்ந்து இணைந்திருக்கிறான். அப்ப சூரியனும் புதனும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் 7ஆம் இடத்துக்கு அதிபதி 10ஆம் இடத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் லக்கணத்திற்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு இங்க லக்கணத்தை விட்டுருங்க, அதை விட்டுருங்க, லக்கணாதிபதியை விட்டுலாம். ரைட். அப்ப இவருக்கு இந்த சூரியனும் புதனும் 4ஆம் இடத்துல 7ஆம் இடத்துக்கு அதிபதி 10ஆம் இடத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனும் புதனும் 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கிறாரு. அப்ப இவருக்கு என்ன பண்ணணும்? கல்வி, கேள்வி, அறிவிஞானம், அதுபோய் என்ன கேட்டீங்கன்னா பாண்டித்தியம், எல்லா விதமான விஷயங்களையும் உற்று நோக்கக்கூடிய தன்மைகள் இவருக்கு இருக்குமா இருக்காதுன்னு கேட்டீங்கன்னா இருக்கும். ஆனால் இருந்தாலும் பயன்பாட்டுக்கு வராது. வருதா வழியா சாமி? எவ்வளவு சாமி படிச்சிருக்கிறார் இவரு?
ஒரு டிகிரி படிச்சிருக்கேன் ஐயா. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன்.
படிச்சுக்கு எப்ப முடிச்சிருப்பீங்க? 21 வயசு இது முடிச்சிருப்பீங்க. இந்த 8-9 வருஷ காலகட்டங்கள் உங்கள் கற்ற கல்வியினால் யோகம் இந்த ஜாதகத்திற்கு இல்லவே இல்லை. உண்டா இல்லையா?
உண்டு ஐயா. அப்படிதான் கரெக்ட்.
வருமானத்திற்காக வேண்டி வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க.
ஆமாங்க ஐயா.
10ஆம் இடம் ஜீவனக்காரகன் புதன். இந்த ஜாதகத்துல புதன் பகவான் ஜீவனக்காரகன். அவனே இந்த ஜாதகத்திற்கு ஜீவனத்தை கொடுக்கக்கூடியவன், கல்விக்கு அதிபதியானவன். அவன் சூரியனோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கிறான். ஆனால் புதன் கல்வியை கொடுப்பான். ஆனால் கொடுப்பது கல்விக்கு உண்டாண்டு வரக்கூடிய முன்னேற்றத்தை தரும். அப்ப அந்த முன்னேற்றத்தை தடுக்கும் பொழுது வருமானம் இல்லாத பட்சத்தில் இவருடைய வாழ்க்கையில எப்படி இந்த காலகட்டத்தில் வருமானங்கள் தன்னுடைய ஒரு மனைவி அமைந்தால், ஒரு குடும்பம் அமைந்தால் வருமானத்திற்கு வழி இல்லாமல் எல்லா பசங்களுக்குமே வேலை இல்லை, அது வேறு சமாச்சாரம். நம்ம இந்த ஜாதகத்திற்கு மட்டும்தான் நம்ம வந்து கணிக்கிறோம். நீங்க கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல 5 லட்சம் பேரோ 10 லட்சம் பேரோ எனக்கு தெரிஞ்சு 80, 87க்கு 88க்கு பின்னாடி பிறந்தவங்க பசங்க பிள்ளை எல்லாமே 100க்கு 95% எல்லாருமே இன்ஜினியர் தான். Triple E, mechanical engineer, civil engineer, architect, அது இது. இப்பதான் ஒரு 2-3 வருஷமா தான் கொஞ்சம் பிகாம், MBA, BBA இந்த மாதிரி என்ன கேட்டீங்கன்னா இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் படிச்சுட்டு ஒண்ணு எல்லாம் வந்து முதல்ல வந்து ஊருக்கு ஒரு இன்ஜினியர் இருப்பாங்க. இப்போ ஊருக்கே இன்ஜினியர் இருக்கிற நிலைமையை போய் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா படிச்சவங்க பூரா படிச்சுட்டு ஒரு கற்பனை கனவுகளோடு இருந்து வேலை கிடைக்காம அது படிச்சு முடிச்சுட்டானா இவனுக்குன்னு ஒரு கௌரவம் கிடைக்குது, தனக்கு கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பை பயன்படுத்திக்கிறாம தனிப்பட்ட கௌரவத்துல இதெல்லாம் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த படிச்ச இளைஞர்களுக்கு இந்த 88க்கு பின்னாடி இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இது பொதுவான கான்செப்ட் இருக்கலாம். ஆனால் இந்த ஜாதகத்தினுடைய அமைப்புல என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்தபடியாக திரிகோணாதிபதி, கேந்திராதிபதி, லக்னாதிபதி, லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த ஜாதகத்தில் 12 மறைஞ்சு விட்டால் அவர் வந்து 7ஆம் இடத்துக்கு அதிபதி என்னன்னு கேட்டீங்கன்னா 1, 4, 7, 10 கேந்திராதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் 7ஆம் இடத்துக்கு அதிபதியும் 10ஆம் இடத்துக்கு அதிபதியும் சுகஸ்தானத்தினால இந்த ஜாதகருக்கு கல்வியை கொடுத்திருப்பான். ஆனால் கல்வி மூலியமாக முன்னேற்றத்தை தடுத்திருப்பான். அப்ப தனித்தனி யாரு? அப்ப இவருடைய கணக்கு என்ன? ஆனால் இவருடைய வாழ்க்கையில தன்னுடைய தகப்பன் வந்து ஒரு கல்வி வரக்கூடிய காலகட்டத்தில் தகப்பனாருடைய பொருளாதாரம், தகப்பனார் அந்த ஜாதகத்திற்கு கல்வியினால் கொடுக்கக்கூடிய ஒரு ஆதாரம் தகப்பனுக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜாதகத்துல தகப்பனுக்கு அப்படி ஒரு விஷயங்கள் பொருளாதாரமோ, தகப்பனுடைய பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்களோ, தகப்பனுக்கு ஒரு பெரிய முன்னேற்றமோ, தகப்பனாரால் இந்த ஜாதகர் அடையக்கூடிய யோக பலன்களோ இருக்குதான்னு கேட்டீங்கன்னா இல்லை. தகப்பனே ஒரு பெரிய முன்னேற்றம் அந்த ஜாதகத்தை உருவாக்கி வச்சதோட தகப்பனே தன்னுடைய வாழ்வைக்கு வாழ்வாதாரத்துக்கு வேண்டி போராடிக்கிட்டு இருப்பாரு, காலத்தை கொண்டுதான் தள்ளி கொண்டிருப்பாரு. ஐயா உண்மையா பொய்யுங்களா ஐயா?
உண்மையா.
அப்ப இந்த ஜாதகத்துல யாரு தடுக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சூரிய பகவான் கடுமையான பாதிப்பு இந்த ஜாதகர். சூரியன் இந்த ஜாதகர் பிறந்த காலகட்டத்திலிருந்து இன்று வரை இவருடைய, அதாவது இவருக்கு தேவையான விஷயங்கள், ஒரு ஆத்மார்த்தமான விருப்பப்பட்ட விஷயங்கள் இவருக்கு இருக்குதான்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வரைக்கும் ஒரு போராட்டமான பிறந்த காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் போராட்டமா தான் இருக்கும். ஆனா நம்ம என்ன சொல்லுவோம், லக்னாதிபதி லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல போய் அமர்ந்துட்டாரு, நடக்கக்கூடிய திசை குரு திசை. குரு திசையில குரு புத்தி போய், அதுக்கப்புறம் சனி புத்தி போய், புதன் புத்தி போய், சுக்கிர கேது புத்தி போய், சுக்கிர புத்தி போய், சூரிய புத்தி போய், சந்திர புத்தி வந்துருச்சு. இப்ப அடுத்து செவ்வாய் புத்தி ராகு புத்தி வந்தால் இந்த குரு திசையே முடிய போகுது. கரெக்டா? இந்த ஜாதகருக்கு முடிய போகுது. கரெக்டா?
ஆமாங்க ஐயா.
அப்ப குரு திசை என்னன்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு வேலை படிச்சிருக்கிறாரு, வேலை வாய்ப்பு கிடைக்கல. அப்ப என்ன கேட்டா வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இருந்தா தான் திருமணமாக முடியும், குடும்பத்துல முன்னேற்ற முடியும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இன்றைய இவர் காலகட்டத்தை கணக்கிட்டு பாத்தீங்கன்னா 20, 21, 22க்கு பின்னாடி இவருடைய உழைப்பு, இவர் வருமானம் செய்தால் மட்டும்தான் இவருடைய குடும்பம் பயணிக்கிறது. இதுதான் இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உண்மை. இவர் மேம்படுத்துவதற்கு முயற்சி எடுக்கிறாரோ இல்லையோ, இவருடைய வருமானம் தான் இவருடைய குடும்பத்தார்களுக்கு வாழ்வளித்துக் கொண்டிருக்கு என்று சொன்னா நீங்க நம்புவீங்களா? நம்ப முடியுமா சார்? உண்டா இல்லையா சார்?
ஆமா சார்.
இப்ப உங்களுடைய வருமானம் உங்களுக்கு இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தாருக்கு நீங்க வருமானம் கொடுத்தா மட்டும்தான் இந்த குடும்பம் இயங்கும். கரெக்டா?
100% உண்மை.
ரைட். இதை எப்படி எடுத்தான், இதை எப்படி கணக்கிடுறான், இது எந்த கிரகத்தின் மூலியமாக பாதிக்கப்பட்டிருக்கு, இது தெரியணுமா வேண்டாமா?
தெரியணுங்கய்யா. கண்டிப்பா தெரியணுங்கய்யா.
கண்டிப்பா தெரியும்.
இந்த ஜாதகத்துல லக்கணத்திற்கு 9ஆம் இடத்துக்கு அதிபதி யாரு?
சூரிய பகவான்.
அந்த சூரிய பகவான் இங்க இருக்கிறாரு,
4ஆம் இடம்.
கேந்திராதிபதி சூரியன் அமர்ந்திருக்கிறார். நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல சூரியன் என்ன சொல்லி கொடுத்திருக்குதே, சூரியன் ஒரு மனிதனுக்கு திரிகோணாதிபதியாக இருந்தால் கேந்திர திரிகோணங்களில் ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் சூரியன் பலம் பெற்று விட்டால் அவன் மிகப்பெரிய திறமைசாலி, அதிகாரம், பெயரு, புகழ், சூரியன் வருமான சம்பாத்தியக்காரகன், தகப்பன் வழி சம்பந்தப்பட்ட விஷயத்துல பூர்வீகத்தில் இருந்து சொத்து பத்துக்களையும் யோகங்களையும் அனுபவிக்கக்கூடியவன் சூரியன் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்குதா?
ஆமாங்க.
ஆனா இந்த ஜாதகத்துல 9ஆம் இடத்துக்கு அதிபதி யாரு? சூரியன். அவன் எங்கே உட்கார்ந்து இருக்கிறான்? 4ஆம் இடத்துல புதனோட சேர்ந்து 7, 10 கூடியவன உட்கார்ந்து இருக்கிறான். அப்ப இந்த சூரியன் தான் இந்த ஜாதகத்தில் ஊழ்வினை கர்ம தோஷத்தை இந்த ஜாதகருக்கு செய்யக்கூடிய விஷயத்தை பாதிப்படைய செய்கிறான் என்று சொன்னால் நீங்க நம்புவீங்களா? நம்ப முடியுமா? சூரியன் தான் இந்த ஜாதகத்துக்கு இவருடைய முதல்ல தகப்பன் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு உண்டான அமைப்புக்கு உண்டான கணக்கிற்கு இந்த ஜாதகர் பிறந்தவுடன் தகப்பனை ஒரு உடல் ரீதியாகவோ பொருளாதாரம் இல்லாமலோ கொண்டு வரக்கூடிய தன்மையை செய்கிறான். இந்த ஜாதகத்திற்கு பிறந்த உடனே செய்கின்றான். இந்த ஜாதகத்திற்கு சூரிய பகவான் கடுமையான தோஷத்தை செய்கிறான் என்பதை நீங்க உணர்ந்து கொள்ளணும், தெரிஞ்சு கொள்ளணும். அது சம்பந்தமான விஷயம் தான் இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நம்ம பயணிக்கக்கூடிய பயணங்கள்.
ம். சரிங்க ஐயா.
சப்தமி திதி என்பது திதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இருந்தாலும் கூட 2019, 20, 21 காலகட்டத்துல உங்களுக்கு கடுமையான மன ரீதியான பாதிப்பு கண்டிப்பா இருந்திருக்குங்க சாமி. தேவையில்லாத அவமானங்கள், மற்றவர்கள் வந்து துன்புறுத்தக்கூடிய துன்புறுத்துறதை நீங்க ஆளாக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்க உருவாகி வந்திருப்பீங்க சாமி.
நம்ம குடும்பமே நான் அசிங்கப்படுத்துது.
அப்ப நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்திற்கும் இதுக்கு வந்து எனக்குன்னா இதற்கு சொல்வது இது வந்து கிட்ட பிரச்சனை இருக்கிறதுன்றது வந்து அவங்களுக்கு தெரியும். அதை சொல்லி அவங்களை பிரமிக்க வைக்கிறது ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. ஆனால் இந்த ஜாதகருக்கே என்ன தீர்வு செய்தால் சரியாக இருக்கும் என்ற ஒரு கணக்கு. சரி, இவருக்கு இந்த ஊழ்வினை கர்மதோஷம் எப்படி ஏற்பட்டது? முதல்ல என்ன கேட்டீங்கன்னா, ஒரு கிரகத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது அதுதான் பாதிப்பான்னு தயவு செய்து நினைச்சிடாதீங்க. 9 கோள்கள்ல வந்து ராகு கேதுகளை தவிர 7 கோள்கள் நிச்சயமாக ஊழ்வினை கர்மதோஷத்துக்கு உண்டான பாதிப்பு இருக்கும். இப்ப நம்ம இப்ப எடுத்திருக்கக்கூடிய விஷயம், ஏன் ஒரு தோஷம் ஏற்படுகிறது, அது எந்த கிரகத்தினால் ஏற்படுகிறது, அந்த கிரக தோஷங்கள் ஏற்கனவே எதன் வழியாக ஏற்பட்டது, இதுதான் நம்முடைய படிக்கக்கூடிய தலைப்பு. கொடுத்திருக்க தலைப்பு மேலோட்டமான தலைப்பா இருந்தாலும் அதுல வந்து ரொம்ப மையமான தலைப்பு. ஒரு கிரகம் ஒரு ஜாதகருக்கு எப்படி ஏற்பட்டது, எந்த கிரகம் பாதிப்பை தருகிறது, அது எந்த கிரகத்தை எந்த ஊழ்வினை கர்மாவால் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அதை கண்டறிந்து அதற்கு தகுந்த விஷயங்களுக்கு உண்டான தெய்வ அனுகூலங்களுக்கு சென்று வந்தாலே ஜாதகத்தினுடைய அமைப்பு உங்களுக்கு நிச்சயமாக 90-100% உங்களுக்கு சக்சஸ் ஆகுதோ இல்லையோ, நிச்சயமாக 50% 70% அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு விலகி போறதுக்குண்டான வாய்ப்பு உண்டு. இப்ப சூரிய பகவான் எப்படி தோஷம் அடைஞ்சார் பார்க்கலாமா? சூரிய பகவான் எப்படி தோஷம் அடைஞ்சாரு, இந்த சூரியன் எங்க போய் உட்கார்ந்து இருக்கிறாரு, அது சூரிய பகவான் யாருடைய காரகத்துவத்தை சேர்ந்தது, அந்த காரகத்துவத்தில் இவருக்கு சூரிய பகவான் தோஷம் அடைவதற்கு உண்டான முன்ஜென்ம கர்மா என்ன அப்படின்றத பார்த்துக்கலாமா? பொதுவாகவே இந்த பிரபஞ்சத்துல 15 ஆண்டுகளாக சூரியன் ஆத்மகாரகன் சூரியன் என்று சொல்லப்பட்ட சூரியன் இருக்கக்கூடிய நிலைப்பாட்டை வைத்து முடக்கு என்ற வார்த்தையை நான் அந்த உலகத்துக்கு என்னுடைய அனுபவத்தில் நான்காக கண்டுபிடிக்கப்பட்டது. திதிகளும் நாமயோகங்களும் கரணங்களும் ஏற்கனவே சொல்லப்பட்டாலும் அதன் மூலியமாக 25 வருட அனுபவ ஆராய்ச்சி செய்து அதை காட்டிலும் இந்த முடக்கு என்று சொல்லக்கூடிய வார்த்தையை என்னுடைய அனுபவத்தில் நானாக கண்டுபிடித்ததுதான் முடக்கு. இதை நம்முடைய முன்னோர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க என்றால், லாடம் லத்தை என்று சொல்லப்பட்டாலும் கூட அந்த லாடம் லத்தை என்ன செய்கிறது, அந்த லாடமும் லத்தையும் எப்படி கண்டுபிடிச்சு அதற்குண்டான கிரகங்கள் ஊழ்வினை கர்மா ஒரு தொடர்புடைய விஷயங்கள் என்ன சொல்லிட்டு கிட்டத்தட்ட 15-18 ஆண்டுகளாக இதன் மூலியமா ஆராய்ச்சி செய்து சக்சஸ் செய்யப்பட்டு உங்களுக்கு உலகத்துல இன்னைக்கு பட்டி தொட்டியிலிருந்து அரச மரத்தடி ஜோசியிலிருந்து இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா உயிரோட்டமாக குலத்தரம் பண்ணிட்டு இருக்கு. நான் ஏன் கண்டுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவர்கள் கண்டிப்பாக கோயிலை கொடுக்கிறார்கள், எல்லாமே கோயில் கொடுக்குறாங்க.
அப்ப கோவிலுக்கு போகும்போது அந்த தீபம், அந்த தெய்வத்தினுடைய இடத்துக்கு தீபமோ பாலபிஷேகமோ அபிஷேகமோ ஏதோ ஒண்ணு நடக்கும். அந்த கோவிலை கட்டின அந்த மன்னனுடைய ஆத்மா அந்த கோயிலுக்குள்ள போயிட்டு வரவங்களுக்கு பரிபூர்ணமாக ஆசீர்வாதம் கொடுக்கும். அப்ப கோயிலை கட்டின அரசனுக்கே ஆத்மா, அந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த கோயிலை கட்டியிருக்கிறோம், இப்படி ஒரு வழிபாடு இல்லாமல் இருக்குது, அந்த ஆத்மா ஏங்கி கொண்டு இருக்கக்கூடிய காலகட்டத்திற்கு நீங்க அந்த இடத்துக்கு போகும்போது அந்த ஆத்மா ஒரு ராஜாவுடைய ஆத்மா புனிதமடையும் பொழுது நீங்களும் ராஜாவுடைய சூழ்நிலைகளுக்கு வந்து விடுவீர்கள், அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இது அதாவது ஜோதிட நம்பிக்கையும் தெய்வ நம்பிக்கையும் உள்ளவர்களுக்கு மட்டும்னாலதான் நான் பெரும்பாலும் என்னுடைய குருநாதர் இதற்கு தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான வழிபாடுகளுக்கு இன்றைய வகுப்பு தான் என்னுடைய பெயர் அனைத்தும் எனக்கு யார் அருளியது என்று சொல்லி கேட்டீங்கன்னா என்னுடைய குருநாதர் பாண்டிச்சேரி கார்த்திகேயன் சாருக்கு தான். அதாவது கண்டுபிடிப்பாளர்கள் யார் வேணாலும் இருக்கலாம், அந்த இடத்தை அந்த பயணத்தை வழிகாட்டுபவர் யாரோ அவர்தான் குரு. தெரியாத விஷயத்தை வழிகாட்டுபவர், வாழ்க்கைக்கு வழிகாட்டுபவர், உடல் கூறுவரை வழிகாட்டுபவர், தன்னுடைய காலகட்டத்தில் தான் பாதிக்கப்பட்ட காலகட்டத்தில் ஆபத்துக்கு உதவுனவரும் உணவளித்தவரும் அன்னமிட்டவரும் ஆபத்துக்கு காப்பாற்றலும் அவர்களும் உங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு தெய்வத்துக்கு சமமாகத்தான் நம்முடைய சாஸ்திரமும் நம்முடைய முன்னோர்களும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஒரு ஜனன ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்தில் அது லக்னாதிபதி 1 3 6 8 12 போய் உட்கார்ந்துட்டான், இந்த கிரகம் நீச்சமாகி போச்சு, அந்த கிரகம் நீச்சமாகி போச்சுன்னு சொல்வதை காட்டிலும் முக்கியமாக சூரியன் தான் இந்த உலகத்திற்கு பரமாத்மா, அவன்தான் ஜீவாத்மா, அவன்தான் ஒரு விஷயத்தை பரிபூர்ணமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய தூய்மை செய்யக்கூடியவன் இந்த சூரியன் என்று சொல்லக்கூடிய தலைமை கிரகம் என்று சொல்லக்கூடிய உலகத்திற்கே அனைத்து விதமான கிரகங்களுக்கும் பஞ்சபூதங்கள் என்று சொல்லக்கூடிய காற்று, நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், இந்த பஞ்சபூதங்களுக்கும் அனைத்து விதமான விஷயங்களுக்கும் உயிரோட்டமாக செயல்படுத்தக்கூடிய தன்மையை யார் செய்கிறார் கேட்டீங்கன்னா சூரியன் செய்கிறார். அப்ப அந்த சூரியனை நாம் முதல்ல எடுத்துக்கணும். அப்ப சூரியனை எடுத்துக்கொள்ளும் பொழுது ஒவ்வொரு உயிரினங்களும் தாயினுடைய தகப்பனுடைய உயிர், அதாவது சுக்குலத்தின் மூலியமாக அந்த சுக்குலத்திற்கு உள்ளே விதை, அதாவது என்னன்னா ஒரு உயிருக்கு உண்டான வீரியத்தோடு வருகிறது. அது அந்த சுக்குலம் உருவாகக்கூடிய இடம் தனுசு ராசி மண்டலம். காலபுருஷ தத்துவப்படி 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசி மண்டலம் அது மூல நட்சத்திரத்தில் இருக்கின்ற காரணத்தினால் ஒரு மனிதனுடைய ஊழ்வினை கர்மாவை நிர்ணயம் செய்யக்கூடிய 27 நட்சத்திரங்கள்ல மூலம் பிரதானம். இப்ப நமக்கு மூல வருதுன்னு சொல்றாரு, ஏன் மூலம் நட்சத்திரம்? அதை வந்து என்ன கேட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல தன்னுடைய பகுதியை நிப்பாட்டிடுறது. அது மாதிரி வேருக்கு வந்து பாத்தீங்கன்னா சமூலம்னு பேரு. ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மரங்களோ செடிகளோ இருந்தால் மண்ணுக்கு கீழே வேறு பதப்படுத்தணும். வேறு பதமா இருந்தா தான் சரியா இருக்கும். அதுக்கு பேர் சமூலம்னு சொல்றாங்க.
ரிஷி மூலத்தையும் நதி மூலத்தையும் நாம் கணக்கிடக்கூடாது. அப்ப இந்த மூல நட்சத்திரம் தான் அந்த ஜனன ஜாதகத்தினுடைய பிறந்த ஊழ்வினை கர்மாவிற்கு உண்டான எந்த கிரகம், அவன் சூரியனா அல்லது சந்திரனா அல்லது செவ்வாயா, அந்த 7 கோள்கள் ராஜகோள்கள் யாருன்னு கவனிக்கிறதுக்கு மூல நட்சத்திரம் தான் ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில், தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்மாவை நிர்ணயம் செய்கிறது. அப்ப அந்த கர்மாவை நிர்ணயம் செய்யும் பொழுது ஆத்மா, உயிர் கொடுக்கக்கூடிய ஆத்மா, அவன் ஜனன ஜாதகத்தில் எங்கிருக்கின்றானோ மூல நட்சத்திரம் வரைக்கும் எண்ணணும். சரி, இப்ப இந்த ஜாதகத்துல சூரிய பகவான் எங்க இருக்கிறான்னு பாருங்க. சூரியன் என்ன நட்சத்திரம் இருந்து மூலம் வரைக்கும் எண்ணுங்க, எண்ணி வந்த தொகையை எழுதுங்க. அதுக்கப்புறம் பூராடத்துல இருந்து என்ன நட்சத்திரம் முடியுதுன்னு மட்டும் பாருங்க.
20. இப்ப அந்த பூராடத்துல இருந்து 20 நட்சத்திரம் என்ன வரும் சொல்லுங்க?
உத்திரம்.
உத்திரம். ஓகே. இப்ப அந்த உத்திர நட்சத்திரம் எங்க இருக்கு?
சிம்மத்திலே இருக்கு, கன்னியில இருக்கு.
சிம்மத்துல இருக்கு, கன்னியில இருக்கு. இதுல என்னன்னா இந்த உடைப்பட்ட நட்சத்திரத்துக்கு மட்டும் ஒரு முக்கிய குறிப்பு என்னன்னா, தலைப்பகுதி வந்து முதல் பாதம் வந்து எந்த வீட்டுல இருக்கோ அதை வந்து நம்ம முடக்கு வீடா எடுத்துக்கிறோம். இப்ப உடைப்பட்ட நட்சத்திரம் பாத்தீங்கன்னா எந்தெந்த கிரக நட்சத்திரம் வரும்? செவ்வாயோட நட்சத்திரம்,
செவ்வாய், சூரியன், குரு.
குரு பகவானோட நட்சத்திரம், சூரியனோட நட்சத்திரம். இந்த 3 கிரகத்தோட நட்சத்திரத்துல உடைப்பட்டு வரும். அப்ப இந்த உடைப்பட்டு வரும்போது அதுல முதல் பகுதி, இப்ப செவ்வாய் நட்சத்திரம் மிருகசீரிசம் வைங்க. மிருகசீரிசம்னா ரிஷபத்துல வந்து மிருகசீரிசம் 1 2 வரும், மிதுனத்துல வந்து 3 4 வரும். அப்ப வந்து 1வது பகுதி வந்து ரிஷபத்துல இருக்கிறதுனால இந்த வீட்டாலே முடக்கு எடுத்துக்கிறணும். அப்ப இதுல வந்து பூராடத்துல இருந்து 20 நட்சத்திரம் உத்திரம் வருதா?
ஆமா.
அப்ப உத்திரத்தோட முதல் பகுதி எந்த வீட்டுல இருக்கு?
சிம்மம்.
சிம்மம். அப்ப அதை முடக்கு வீடு எடுத்துக்கிறணும். 2 3 4 வந்து கன்னியில வரும்.
ஒரு உடம்புக்கு தலைப்பகுதி முக்கியமா உடற்பகுதி முக்கியமா?
தலை.
அப்ப தலைப்பகுதியில் வரக்கூடிய நட்சத்திரத்தினுடைய கிரகம் தான் பாதிக்குது. ஓகே, இப்ப குறிகாட்டக்கூடிய நட்சத்திரம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை இந்த 3 வரைக்கும் எண்ணி வந்திருக்கிறோம். அந்த எண்ணி வந்த தொகையிலிருந்து 20 வந்திருக்குது. அதற்கடுத்த நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். பூராடத்திலிருந்து 20வது நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம், அது சூரியனுடைய நட்சத்திரம். ஓகே, அந்த சூரியனுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய இடம் எங்க வந்திருக்குது? சிம்மராசி மண்டலத்தில் வந்திருக்குது. ராசியினுடைய அதிபதியும் யாரு? சூரியன். கரெக்டா? அப்ப இவருக்கு சூரிய தோஷம் என்று சொல்லக்கூடிய சூரிய தோஷத்தை நிவர்த்தி செய்தால் இந்த ஜாதகரில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு செயல்பாட்டுக்கு வந்துவிடும். அது எந்த திசையாக இருந்தாலும். ஒரு முக்கியமான மூல விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த ஜாதகத்திற்கு என்ன தோஷம், கடுமையான தோஷம் இருக்குது?
சூரிய தோஷம்.
சரி, இப்ப சூரியன் எங்க இருக்கிறா? இந்த சூரிய தோஷம் எதன் மூலியமாக ஏற்பட்டது? சூரியன் என்ற கிரகத்திற்கு காரகத்துவம் யார்? இவருடைய ஜாதகத்தில் 9ஆம் பாவகம் தான் உள்வினை கர்ம, இதைத்தான் முடக்குன்னு சொல்ற. அப்போ 9ஆம் பாவகம் என்றது வந்து பாவகத்துல எந்த காரகத்துவத்தை குறிக்கும் சொல்லுங்க. அப்ப தந்தை வழி கர்மா இந்த ஜாதகத்தில் ஏற்பட்டிருக்கிறது என்பது கணக்கு. அப்ப அந்த தந்தை வழி கர்மா மூலியமாக அந்த கர்மாவை நிவர்த்தி செய்யும் பொழுது இந்த ஜாதகத்தில் கற்ற கல்வியினாலும் திருமணத்தினாலும் பொருளாதாரத்தினாலும் தடையில்லாமல் இயங்குறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து சூரியன் நமக்கு பலம் வாய்ந்தவனாக என்று சொல்லப்பட்டாலும் சரி, சூரியனுடைய தோஷம் கடுமையான தோஷம். சூரியன் ஆத்மாவிற்கு அதிபதி, வருமானத்தை உயர்த்துவதற்கு உண்டான கணக்கே. லக்கணத்திற்கு 10ஆம் இடத்துக்கு அதிபதி ஒரு மனிதன் செய்யக்கூடிய தொழிலைத்தான் நிர்ணயம் செய்வானே ஒழிய, அந்த தொழில் வேலைக்கு போவானா, அல்லது ஒரு சூப்பர்வைசரா இருப்பானா, அல்லது மேனேஜ்மெண்ட் பார்ப்பானா, சொந்த தொழில் பண்ணுவானா, அந்த தொழில் அவனுடைய வாழ்வாதாரத்துக்கு மட்டும் இருக்குமா, அதன் மூலியமாக உயர்வை செய்வானா, விருத்தி அடைவானா, இதை எல்லாத்தையும் நிர்ணயம் செய்யக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டா சூரிய பகவான் தான். அப்ப இவர் பிறக்கும் பொழுது 9ஆம் பாவகத்துக்குரிய அதிபதி பாதிப்பு அடையக்கூடிய காலகட்டத்துல சூரியன் பலமான தோஷத்தை இருக்கின்ற காரணத்தினால இவர் 4ஆம் இடத்தில் 9ஆம் இடத்துக்கு அதிபதி கேந்திரத்தில் இருந்தாலும் தகப்பன் வழியில் இருக்கக்கூடிய கர்மா இவருக்கு உண்டு. அப்ப இந்த தகப்பன் வழி கர்மா என்ன கேட்டா, இந்த சூரிய பகவான் எங்கே போய் உட்கார்ந்து இருக்கிறாரு, எந்த ராசி மண்டலத்துல இருக்கிறாரு?
மீனம்.
மீனம்ன்றது வந்து என்ன ராசி? அக்னி ராசியா, நில ராசியா, காட்டு ராசியா, மோட்ச ராசியா? மோட்ச ராசி. அந்த இடம் கடல் சார்ந்த இடம், கடல் பகுதி. மீனம் என்பது கடல் பகுதி. அங்கேதான் பெருமாள் வந்து என்ன மாயவன், மதுசூதனன், சாரங்கபாணி, அனைத்து விதமான வாசுதேவன், அத்தனை பெருமாளுக்கு உள்ள பெயர் கொண்ட அந்த பெருமாள் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய ஆதிசேஷன் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய இடம். மகாலட்சுமி தன்னுடைய, அதாவது நம்முடைய சோதிட சாஸ்திரத்தின்படி அந்த சாரங்களை பாதத்தில் பதியக்கூடிய கணக்கே, ராசி மண்டலத்தில் மீனராசி மண்டலம் பாதத்தில் உண்டான கணக்கே அங்கே மகாலட்சுமி இருக்கின்ற காரணத்தினால்தான், மகாலட்சுமியுடைய கிரகம் சுக்கிர பகவான் இருக்கின்ற காரணத்தினால்தான் 12ஆம் ராசி மண்டலம் என்று சொல்லக்கூடிய குருவுடைய வீட்டுல சுக்கிர பகவான் உச்சபலம் பெறுகிறார். அப்ப மோட்சராசி மண்டலத்தில் இருக்கின்ற காரணத்தினால அப்ப இந்த சூரியன் எதன் மூலியமாக வந்திருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தகப்பன் வழி சம்பந்தப்பட்ட பாதிப்பு, மோட்சம் மரணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு உண்டான பாதிப்பு. என்ன மரணத்தினால் ஏற்பட்டிருக்கு என்று சொன்னால், ஒன்று இந்த தகப்பன் வழியோ தகப்பனோடு கூட பிறந்தவர்களோ, அல்லது இந்த தகப்பனாரோடு உடன் பிறந்தவர்கள், அல்லது தகப்பனோடு தகப்பனோடு உடன் பிறந்தவர்கள் நீர் சம்பந்தப்பட்ட கண்டத்தினால் நீரினால் இறந்திருப்பார்கள், அல்லது நீர் நோய்கள் என்று சொல்லக்கூடிய மஞ்சள் காமாலை, அல்லது சிறுநீரக சம்பந்தப்பட்ட பிரச்சனை, டிசென்ட்ரி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அல்லது அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொடூரமான பாவத்துல சூரிய பகவான் புதனோடு சேர்ந்து இருக்கிறனால, புதன் குழந்தைக்கு உண்டான அதிபதினால இவனுடைய தகப்பனோட உடன்பிறந்தவர்கள், தகப்பனுடைய தகப்பன், தகப்பனுடைய தகப்பன், இந்த 4 தலைமுறைகளுக்குள்ள நீர் அடிப்படையாக ஆதாரத்தில் இவர்களுடைய தகப்பன் வழி சம்பந்தப்பட்ட துர்மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது. அதைத்தான் இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் செய்து கொண்டிருக்கிறார்.
தற்கொலை பண்ணிட்டாங்க, கிணத்துல குதிச்சு இறந்துட்டாங்க. ம்.
இந்த கிரக தோஷத்தை நிவர்த்தி செய்துவிட்டால் இந்த ஜாதகத்தில் சூரிய தோஷம் பலம் பெற்று விடுவான். சூரியன் பலம் பெற்று விட்டால் இந்த ஜாதகம் இயங்க ஆரம்பித்துவிடும். இவருடைய வாழ்க்கை பயணத்தில் கிரகங்கள் அனைத்தும் ஒரு தெளிவான பயணத்தில் பயணிப்பார். ஜாதகம் நல்ல ஜாதகம். இவருக்கு சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட இவர் சுபடமயத்தில் பிறந்திருக்கின்ற காரணத்தினால் சூரியன் ஒரு பக்கம் வலிமையாக இருக்கின்றான். இதை நிவர்த்தி பண்ணால் இந்த ஜாதகம் ஒரு மிக பிரமாண்டமான உச்சங்களை அடைவது உறுதி.